Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 3XL cotton nighty collection with frock model with puff ஸ்லீவோட வரக்கூடியது. சைட் பேக்கெட் கொடுத்துருப்போம். சூப்பரான அட்ஜஸ்டபிள் ரோப்பில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 260. ஓகேங்களா? சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனில் எடுத்துருக்கோம், கொண்டு வந்திருக்கிறோம். ஆம்ஹோல் சைஸ் பாருங்கள், நல்லாவே ஃப்ரீ சைஸாக உங்களுக்கு எண்ட் டு எண்ட் அவ்வளோ சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்போம். நீட்டான ஒரு ஹைட் மெஷர்மெண்ட்டில் சைடில் பேக்கெட் பாருங்கள், ஒரு அழகான மொபைல் பேக்கெட் அளவுக்கு நீட்டான ஹோல்டிங்கோடு கொடுத்துருப்போம். சிங்கிள் பீஸ் 260. ஓகேங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், சூப்பரான வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜிப்புமே பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான நம்ம குவாலிட்டியில் தான் கொடுத்துருப்போம். ஒவ்வொரு நைட்டியுமே டிஸ்பேச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜிப் எப்படி இருக்குது, க்ளாத் எப்படி இருக்குது, ப்ளஸ் வந்து ஸ்டிச்சிங் எல்லாம் செக் பண்ணி தரோவாக தான் அனுப்புவோம். ரொம்பவே அழகான குவாலிட்டி, 3XL premium quality with 7 inches zip. ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 52 இன்ச்சஸும், ஹைட் பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி. ஒரு கலருக்கு ரெண்டு பீஸ் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான காஃபி ப்ரௌன். ஓகேங்களா? ரொம்பவே அழகான ஒரு பீச் கலர் மாதிரி ஒரு ஷேட், பிஸ்கட் கலர் ஷேடில் சூப்பரான காஃபி ப்ரௌன் கலரில் அடிச்சிருப்போம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான சூப்பரான டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய navy blue with pure premium red colour. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா குவாலிட்டியுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபுல் இமேஜஸ் வேணும்னா ஷார்ட்ஸ்லையும் கீழே கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஷோல்டராக இருக்கட்டும் எல்லாமே அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஜிப்புமே ப்ரீமியமான குவாலிட்டி, ஒரு கலருக்கு ரெண்டு பீஸ் இருக்குது. ஜிப்பெல்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, எந்த ஒரு டேமேஜ் எந்த ஒரு இஷ்யூஸுமே வராது. அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி, அவ்வளோ சூப்பரான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ரொம்பவே அழகான premium quality, touch and feel கொடுக்கக்கூடிய சூப்பர்வான காட்டன் நைட்டி. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகான ஒரு பீகாக் ப்ளூ வித் சூப்பர்வான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். என்ன அழகாக போல் இருக்குது பாருங்கள். ஒரு கலர் வந்து அத்தனை கலர்ஸுமே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸில் அவ்வளோ சூப்பரான ப்ரீமியம் லுக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நெக்கோட கலரில் கொடுத்துருப்போம். எல்லா நைட்டிலையுமே அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கும், சைட் பாக்கெட்டும் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான peacock blue colour with orange colour. நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு கலரு, நல்ல ஒரு மிரண்டா கலர் சொல்லுவோம்ல, ஃபேண்டா கலர், அந்த மாதிரி ஒரு கலரு. ரொம்ப அழகான குவாலிட்டி வித் யூனெக் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான யூனெக், நல்ல நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடியது. வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, ஒரு அழகான அட்ஜஸ்டபிள் ரோப்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு ப்ரீமியம் டச்சோடு இருக்கக்கூடிய செங்கல் பொடி ஷேட் மாதிரி ஒரு ஷேடு, சூப்பர்வான ஒரு பிங்க்கும் ரெட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு shade with maroon colour combination. அதில் அழகான கொத்துப்பூ டிசைன் அண்டு சூப்பர்வான ஒரு ப்ரீமியமான கொடிப்பூ டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். ரொம்ப அழகான நீட்டான ஒரு சிம்பிள் அண்ட் எலகெண்ட்டான ஃபினிஷிங் இருக்கும். நிறைய பேர் வீடியோ பார்க்குற ஆர்வத்தில் வீடியோக்கு லைக் கொடுக்குறதுல நம்மளோட சேனல் பிடிச்சிருக்கு, ரெகுலர் அப்டேட்ஸ் பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா, இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லைக்கை கொடுக்காம போகாதீங்க. வீடியோ ஒரு 2 செகண்ட்ஸ் ஸ்பேஸ் பண்ணி கண்டிப்பாக வீடியோ லைக் கொடுங்க. சூப்பர்வான குவாலிட்டியாக இருக்கும். இன்னும் வரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணலை அப்படின்றவங்க நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக உங்களோட சப்ஸ்கிரைபும் பண்ணி வைங்க. டெய்லி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு அழகாக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், சஜஷன்லேயும் வந்துடும் வீடியோ வந்து. ஓகேங்களா? சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. ரீசெல்லராக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட ரீசெல்லிங் குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? அந்த லிங்க்கை கிளிக் பண்ணாலே நீங்கள் டேரெக்டாக குரூப்பில் வந்து ஆட் ஆகிப்பீங்க. ஓகேங்களா? அதில் வந்து அழகான ஃபுல் இமேஜஸோட மெஷர்மெண்ட்டு, ப்ரைஸ் எல்லாமே கிளியராக கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து உங்கள் கஸ்டமர்கிட்ட ஈஸியாக ஆர்டர் எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் வச்சு நாங்கள் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துருவோம். With 7 inches zip, premium quality, திக்கான ஃபேப்ரிக் எல்லாமே. ஓகே, நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு மாதிரி டார்க்கு பிக்காக் கலர். ஓகேங்களா? அதில் சூப்பர்வான ஒரு லைட் ஸ்கை ப்ளூ மாதிரி ஒரு shade with 7 inches zip, U neck pattern, ப்ரீமியமான quality. So பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும், குவாலிட்டி அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, எந்த ஒரு டேமேஜும் வராது. ஓகேங்களா? அவ்வளோ அழகான குவாலிட்டி, சூப்பரான காட்டனு. இதுக்கப்புறம் ஃபுல்லாமே சம்மர் தான். அவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும். வெக்கேஷனில் கூட நீங்கள் அழகான ஃப்ராக் வியர் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வேணுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நைட்டிஸ் சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். யூனெக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான யூனெக்கில் கொடுத்துருப்போம். நல்ல நீட்டான ஃபினிஷிங்கில் உள்ள ஸ்டிச்சஸ். ஓகேங்களா? டபுள் ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்போம். ஸ்டிச்சிங் இஷ்யூஸ்லாம் வராது உங்களுக்கு. ஃபீட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரீ சைஸாகவே இருக்கும். ஓகேங்களா? ஜிப்பெல்லாம் நீட்டான ஒரு ஃபினிஷிங்கு, சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் மிஷின் வாஷ் போடுறதுக்காக தான் ஜிப்பு போயிருமோன்னு பயந்து ஜிப்பை வந்து எடுக்க மாட்டீங்க. அப்படிலாம் எதுவுமே போகாது, அப்படியே இருக்கும் உங்களுக்கு ஜிப். ஓகேங்களா? யூனெக் பேட்டர்னில் அவ்வளோ சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய காட்டன் நைட்டி கலெக்ஷன்ஸ். டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னும் ஒரு 3 ஷேட்ஸ் கிட்டே இருக்குது. உங்களோட ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ பார்த்து பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருப்போம். கலர்ஸாக இருக்கட்டும், குவாலிட்டியாக இருக்கட்டும், ப்ரீமியமான அந்த டிசைன்ஸாக இருக்கட்டும், எதுவுமே ரிப்பீட் ஆகக்கூடாது. டச் அண்ட் ஃபீல் கொடுக்கணும், பார்த்ததும் பிடிக்கணும், அட்ராக்டிவாக இருக்கணும். இந்த மாதிரி எக்கச்சக்க சஜஷன்ஸோடு தான் நம்ம வந்து நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரி நைட்டிஸ் வந்து லான்ச்சஸ் கொடுக்கணும், என்னென்ன ஷேட்ஸ் வேணும், பர்டிகுலராக சிங்கிள் கலர் வேணும், டபுள் கலர் வேணும், அப்படி என்ன ஒரு உங்களோட டிமாண்ட் என்ன இருந்தாலும் டெஃபினட்டாக கமெண்ட்டில் போடுங்க. ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே நான் கண்டிப்பாக நாங்கள் ரீட் பண்ணுவோம். ஸோ வந்து உங்களோட என்ன சஜஷன்ஸ் இருந்தாலும் இந்த சைஸ்க்கு நீங்கள் இம்பார்ட்டண்ட்டே கொடுக்கல, அந்த சைஸ் எங்களுக்கு நிறையா தேவைப்படுதுனாலும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் என்ன சைஸ்க்கு உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு. பர்டிகுலராக இந்த மாடல் நிறையா கொண்டு வாங்க அப்படின்னாலும் டெஃபினட்டாக சொல்லுங்கள், அந்த நைட்டியுமே கொண்டு வருவோம். இல்லை எனக்கு வந்து சொல்ல தெரில, அது என்ன மாடல்னு தெரில, பட் இமேஜ் என்கிட்ட இருக்குனாலும் நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி நைட்டி கொண்டு வாங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் அதை எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகேங்களாயா? ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ஷேட்ஸ் எல்லாம் அவ்வளோ ப்ரீமியமான ஷேட்ஸு. ஸோ கண்டிப்பாக நைட்டி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுலேயும் நம்மளோட நைட்டியோட கலர்ஸ் வந்து ஒன்ஸ் யூஸ் பண்ணவங்க வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டீங்க, அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே ரஜ்வாடி ஃபேப்ரிக்கில் பியோர் காட்டனில் திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். நீங்கள் இன்ஸ்கர்ட்டே யூஸ் பண்ண வேண்டாம், அவ்வளோ திக்னஸாக இருக்கும் நம்மளோட நைட்டிஸ் எல்லாமே. ஓகேங்களா? ஒரிஜினல் இமேஜோட எல்லாமே நான் வீடியோவில் கொடுத்துருவேன், அதாவது குரூப்பில் கொடுத்துருவேன். ஸோ குரூப்பில் வேணுங்கிறவங்க கீழே லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரீமியமான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் வீடியோ பார்த்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all. நன்றி. இன்றைக்கி வீடியோ போட ரொம்ப லேட் ஆகிட்டு, நாளை காலையில் வீடியோ கொஞ்சம் சீக்கிரம் போட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக, ஏன்னா ஷிப்பிங் டைமிங் நிறையா இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிட்டு. Sorry to all. Thank you.